அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த நமது தாத்தா பாட்டி அல்லது அப்பா அம்மா முன்னோர்கள் பயன்படுத்திய பூஜை பொருட்களை நாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்புறாங்க. அதற்கான விடயத்தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக நம்ம ஒரு விக்கிரகம் வாங்குகிறோம், ஒரு விளக்கு வாங்குகிறோம், வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது நம்ம பயன்படுத்தி நம்ம சொல்கிற மந்திரங்களின் காரணமாக அது சக்தி ஏறும், அதை நாம் உணர்ந்திருப்போம். பூஜை அறையில் இருக்கிற பொருட்களை எல்லாம் சில நேரங்களில் அதை சுத்தம் செய்யும் போதும் கூட அந்த ஆற்றலை சில பேர் வந்துட்டு உணர்வார்கள். அந்த அளவுக்கு மகிமை உடையதாக இருக்கும். அதை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறனால அதில் உணர முடியுதா அப்படின்னா கிடையாது. உண்மையாகவே அதில் ஆற்றல் உருவேறி இருந்தால் மட்டும்தான் உணர முடியும். மற்றபடி அது ஒரு ஜட பொருளாகத்தான் தெரியும், ஒருவேளை அதில் ஆற்றல் இல்லை அப்படின்னா. இப்போ நம்ம முன்னோர்கள் அம்மா அப்பா பயன்படுத்துகிறாங்க, தாத்தா பாட்டி பயன்படுத்துகிறாங்க, அதை நம்ம பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை எடைக்கு போட்டு புதுசு வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அடியனுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நம்ம புதுசாக வாங்கி அதை மந்திரங்கள் எல்லாம் சொல்லி பாடல்கள் பாடி அதில் அந்த ஆற்றல் நிலையை கொண்டு வந்து, எது நம்ம பயன்படுத்துகிற சிலையிலையோ அல்லது விளக்குலையோ கொண்டு வந்து அதற்கப்புறம் அதை நம்ம அந்த ஆற்றலை உட்கிரகிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பல காலம் பிடிக்கும். ஏன்னா நம்ம அந்த சிரத்தையோடு செய்வோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நமது பெற்றோர்கள், நமது தாத்தா பாட்டியா இருக்கலாம், முன்னோர்களாக இருக்கலாம், பரம்பரை பரம்பரையாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த பூஜை பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னா அது பின்னப்பட்டிருந்தா மட்டும், சுத்தமாக உடஞ்சிருச்சு, அதை பயன்படுத்தவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வேணா அதை மாற்றலாமே தவிர மற்றபடி அதை மாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில பேர் வந்துட்டு சொல்றாங்க அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எடைக்கு போட்டு புதுசு வாங்குங்கன்னு. அடியேன் திரும்ப சொல்றது, நீங்க மீண்டும் அந்த சக்தி நிலையை அதில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. முன்னோர்கள் படிப்படியா பூஜை செஞ்சு அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி அதுல ஒரு ஆற்றல் நிலையை நிலையை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னா அதை தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது அதில் உள்ள ஆற்றல்களை நம்மால் இயல்பாகவே பெற்றுக்கொள்ள முடியும். நாமும் அந்த இடத்துல வந்துட்டு ஒருமித்த நிலையோடு அந்த இறைவனை துதிப்பாடும் பொழுது, மந்திரங்களை சொல்லும் பொழுது இன்னும் அந்த சிலைகளோ அல்லது பூஜை பொருட்களோ ஆற்றல் நிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்ப அது இன்னும் அதிகமான பலனை தான் நம்மளுக்கு கொடுக்குமே தவிர நம்மளை எந்த விதத்திலையும் அது பாதிக்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அதனால ஒருத்தர் வந்துட்டு இறக்கிறார் அப்படின்னா அவருடைய உடைமைகளை எல்லாம் தூக்கி போட வேண்டும் என்று அவர்கள் பயன்படுத்திய பூஜை பொருட்களை தூக்கி போட வேண்டாம். அது மற்ற பொருட்கள் அப்படிங்கும் போது அதை அப்புறப்படுத்துவாங்க. அவர்களோட அந்த ஞாபகம் வரும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதனால கொண்டு போய் எல்லாம் தூக்கி போடுவாங்க. ஆனால் அந்த தங்கம் வைரம் இதெல்லாம் எங்கேயும் தூக்கி போட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் விலை மதிக்க முடியாதது அப்படின்னா அந்த பூஜை பொருட்கள், அவர்கள் பயன்படுத்திய விக்கிரகங்கள். அந்த இடத்துல அவர்களோட ஞாபகம் மட்டும் இருக்காது, அவர்கள் உருவேற்றிய அந்த சக்தி நிலையும் அந்த சிலைகளிலே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணோம். எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சிடக்கூடாது நண்பர்களே. உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா எடுத்துக்குங்க, இல்லை அடியேன்னு சொல்வது தவறுன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா இந்த கருத்தை விட்டுட்டு உங்க மனசு என்ன சொல்லுதோ அதுவே செய்யுங்க. மறக்காம இந்த video லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.